அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். யூதர்களின் சிவப்பு கிடாரி பலி, இதனால் உலகம் அழியுமா? red heifer பிளான் என்று ஆங்கிலத்தால் அழைக்கப்படக்கூடிய சிவப்பு கிடாரி பலி என்றால் என்ன? யூதர்களினுடைய புனித நூலான தோராவில் யூதர்கள் தங்களது கடவுளான ஜெகோவாவிற்கு படைக்கப்படும் ஒரு சடங்காக இது கருதப்படுகிறது. யூதர்கள் எகிப்திலிருந்து விடுதலை அடைந்த பின்பு தங்களது தெய்வத்திற்கு இட்ட பலிமுறைகளில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. யூதர்கள் நானூறு ஆண்டுகளாக எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்தார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. அப்பொழுது மோயீசனால் அவர்கள் மீண்டும் இன்றைய Israel பகுதிக்கு கொண்டு வரப்பட்டார்கள். அப்பொழுது இது போன்ற பலிமுறையானது உருவாக்கப்பட்டது. இந்த பலிக்கு யூதர்கள் எப்படிப்பட்ட கிடாவை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதே மிக வித்தியாசமாக இருந்து வருகிறது. இந்த பலி எதற்காக இடப்படுகிறது என்று நாம் காணலாம். யூதர்கள் தங்களது தாய் நிலமாக Israel ஐ கருதுகிறார்கள். இங்குதான் அவர்கள் காலம் காலமாக வாழ்ந்தார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு Israel இலிருந்து யூதர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். இதன் பின்பு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுதான் யூதர்கள் தங்கள் தாய் நிலமான Israel உக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குடிபெயர்ந்தார்கள். இதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு காலகட்டத்தில் Israel என்ற தனி தேசத்தை உருவாக்கி கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜெருசலேம் நகரையும் கைப்பற்றி கொண்டார்கள். ஜெருசலேம் நகரில் தங்களது புனித கோவில் இருந்த இடத்தில்தான் அல் அக்ஸா என்ற மசூதி இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். சாலமன் அரசர் காலத்தில் இங்கு யூதர்களுக்கான புனித தேவாலயம் அமைக்கப்பட்டது. இது நெபுகத்நேசரால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. இதன் பின்பு கிமு ஏழாம் நூற்றாண்டில் இரண்டாவது தேவாலயம் கட்டப்பட்டது. இதுவும் பிற்காலத்தில் இயேசு இறந்த முப்பது ஆண்டுகளுக்கு பின்பு ரோமானியர்களால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. இதன் பின்பு யூதர்களுக்கான தேவாலயம் கட்டுவது கனவாகவே இருந்து வருகிறது. இந்த இடத்தில்தான் கிபி எட்டாம் நூற்றாண்டில் அல் அக்ஸா மசூதியை இஸ்லாமியர்கள் கட்டிக்கொண்டார்கள் என்று யூதர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு கூறி வருகிறார்கள். யூதர்கள் தங்களது கடவுளான ஜெகோவாவிற்கு படைக்கும் சிவப்பு கிடாரி பலியை மீண்டும் நிகழ்த்தி அல் அக்ஸா மசூதி இருக்கும் இடத்தில் தங்களுக்கான புனித தேவாலயத்தை உருவாக்கி கொள்ள முற்படுகிறார்கள். இதற்காக பல முன்னெடுப்புகளை யூதர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இவர்கள் படையலுக்கு பயன்படுத்தப்படும் கிடாரி எப்படி இருக்க வேண்டும்? சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கிடாரி மூன்று வயது இருக்க வேண்டும். அந்த கிடாரி எந்த வேலையையும் செய்யக்கூடாது. இதற்காகவே வளர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த கிடாரியின் மேல் ஒரு சிறு தழும்பு கூட இருக்கக்கூடாது. எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது. உடல் முழுவதும் சிவப்பாக இருக்க வேண்டும். ஒரு முடி கூட வேறு நிறத்தில் இருக்கக்கூடாது. கண் புருவம் கூட சிவப்பு நிறத்தில் இருக்க வேண்டும். இந்த பலி ஏப்ரல் மாதத்தில் நடைபெற வேண்டும். இதில் பால் கறக்க கூட கூடாது. இப்படிப்பட்ட கிடாரி தற்பொழுது ஜெருசலேம் பகுதியில் இல்லை என்றே கூற வேண்டும். இவர்கள் ஆண்டாண்டு காலமாக அக்காலத்தில் இது போன்ற கிடாரியை வளர்த்து பலியிட்டுள்ளார்கள். அப்பொழுது அவர்களிடம் இது போன்ற இன கிடாரிகள் இருந்தது. தற்பொழுது இவர்களிடம் இல்லை. இந்த கிடாரி இனமே அழிந்தும் விட்டது. இதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்த யூதர்கள் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஒரு ஆய்வுக்கூடத்தை உருவாக்கி ஜெனட்டிக் முறையில் செயற்கையாக இந்த கிடாரியை உருவாக்கினார்கள். முதன் முதலில் உருவாக்கப்பட்ட இந்த மாடு ஆண் மாடாக சென்றதால் இவர்களின் ஆய்வு தோல்வியில் முடிந்தது. இதன் பின்பு ஐந்து செயற்கை முறையிலான கிடாரிகளை உருவாக்கினார்கள். தற்பொழுது அந்த பசுவிற்கு மூன்று வயது வந்துள்ளது. அந்த பசுவை இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் ஏப்ரல் மற்றும் மே மாதத்திற்குள் படையலிட வேண்டும் என்பதே இவர்களின் திட்டம். இவ்வாறு படையலிடுவதில் என்ன பிரச்சனை? இவர்கள் கூறும் அல் அக்ஸா மசூதி என்பது தற்போது இஸ்லாமியர்களின் புனித தலம் என்று கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு மெக்கா மெதினாவிற்கு அடுத்து மூன்றாவது புனித தலமாக அல் அக்ஸா மசூதி ஜெருசலேம் நகரில் இருந்து வருகிறது. இந்த இடத்தில்தான் எங்களது புனித தேவாலயமும் இருந்தது. நாங்கள் மூன்றாவது தேவாலயத்தை இங்குதான் எழுப்புவோம் என்று யூதர்களும் கூறி வருகிறார்கள். மூன்றாவது தேவாலயத்தை எழுப்புவதற்கு முன்பாக இது போன்ற ஒரு கிடாரியை பலியிட வேண்டும். இதற்கு பெயர்தான் red heifer பிளான் என்றும் கூறுகிறார்கள். இந்த கிடாரி பலியிட்டவுடன் யூதர்களுக்கான மூன்றாவது தேவாலயம் கட்டும் பணியை உடனடியாக தொடங்கிவிட வேண்டும். இவர்கள் கிடாரி பலியிடுவதற்கு முன்பாகவே மிகப்பெரிய போரே வெடிக்கும் நிலை ஏற்படலாம். ஏனெனில் அல் அக்ஸா மசூதி இஸ்லாமியர்களுக்கான சொந்த இடம், புனித தலம் என்று கூறப்பட்டு வருகிறது. இந்த இடத்தில் யூதர்கள் தங்களுக்கான புனித கோவில் இருந்தது என்பதை நிலைநாட்டுவதற்காக பல முறை அகழ்வாய்வு பணிகளையும் தொடர்ந்து நடத்திவிட்டார்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜெருசலேம் நகரை கைப்பற்றிய யூதர்கள் அங்கு அப்பொழுதே அகழ்வாய்வு பணியை தொடர்ந்து நடத்தினார்கள். அவர்களுக்கு எதுவும் கிடைத்ததா கிடைக்கவில்லையா என்பதை கூட அறிவிக்கவில்லை. அதே சமயத்தில் இஸ்லாமியர்கள் அவர்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்று கூறி வருகிறார்கள். அவர்கள் கூறுவது போன்று புனித தேவாலயம் இங்கு இருக்கவே இல்லை என்பது இஸ்லாமியர்களினுடைய கூற்று. அதே சமயத்தில் அல் அக்ஸா மசூதியின் அருகிலேயே ஒரு இடிந்த பாழடைந்த சுவர் உள்ளது. அதுதான் எங்கள் இரண்டாவது தேவாலயத்தின் மிஞ்சி போன சுவர் என்று இன்றளவும் யூதர்கள் அங்கு சென்று வழிபட்டு வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதலே யூதர்கள் அந்த தேவாலயத்திற்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். அது முதலே இங்கு மிகப்பெரிய போராட்டங்களும் வெடித்து வருகிறது. தற்பொழுது Israel பாலஸ்தீனத்திற்கு இடையே நடைபெற்ற போர் என்பது ஹமாஸ் Israel உக்கு இடையே என்று மாறியுள்ளது. யூதர்கள் கூறுவது போன்று ஒருவேளை அல் அக்ஸா மசூதி இடிக்கப்பட்டு அங்கு தேவாலயம் கட்டப்பட்டால் உலகிலுள்ள அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் யூதர்களுக்கு எதிராக திரும்பும். இதனால் மூன்றாவது உலக யுத்தம் தொடங்கக்கூட வாய்ப்புள்ளது. அல் அக்ஸா மசூதியை யூதர்களிடமிருந்து காப்பாற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதலே பாலஸ்தீன இஸ்லாமியர்கள் ஒரு இயக்கமாகவே செயல்பட்டு வருகிறார்கள். முதன் முதலில் யூதர்கள் அல் அக்ஸா மசூதியை இடிப்பார்கள் என்று பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த ஹுசைன் என்பவர் அறிவித்தார். அவர் கூறியது போன்றே இஸ்ரேலிய யூதர்களும் இஸ்ரேலிய அரசும் செயல்பட்டு வருகிறது. அனைத்து யூதர்களும் இதுபோன்று செய்யவில்லை. ஜியோனிஸ்ட சிந்தனையுள்ள யூதர்கள் மட்டுமே இதுபோன்ற செயலில் ஈடுபட்டு வருகிறார்கள். red heifer பிளானின் மூலமாக அல் அக்ஸா மசூதி இடிக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் இஸ்லாமியர்கள் உள்ளார்கள். அல் அக்ஸா மசூதி சேதம் அடைந்தால் கூட மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. இதை புரிந்து கொண்டு இஸ்ரேலிய அரசு செயல்பட வேண்டும் என்பதே அனைவரது வேண்டுகோளாக உள்ளது. நன்றி.